ஹமாஸ் படைகள் ஆதிக்கம் செலுத்தும் காசா பகுதியை இஸ்ரேல் படைகள் சுற்றி வளைத்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இஸ்ரேல் படைகளை கருப்பு பைகளில் திருப்பி அனுப்புவோம் என ஹமாஸ் எச்சரித்துள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் இருபத்தி எட்டு நாட்களை கடந்தும் கொடூரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை மூவாயிரத்து எழுநூற்று ஆறு குழந்தைகள் உட்பட ஒன்பதாயிரத்து அறுபத்து ஓரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலில் ஆயிரத்து நானூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் தரைவழி தாக்குதலில் இஸ்ரேலிய படைகளைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு காசாவில் இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதல்கள் தீவிரமடைந்து வருகின்றன. பாலஸ்தீனியர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள முகாம்களிலும் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து வருவதால் அங்குள்ள மக்கள் அச்சத்தில் உள்ளனர். மேற்கு கரை பகுதியிலும் குண்டு வீச்சுகளும் ஏவுகணை தாக்குதல்களும் அரங்கேறி வருவதால் அந்த பகுதியிலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஹமாஸ் ஆதிக்கம் செலுத்தும் காசா பகுதியை சுற்றி வளைத்து விட்டதாக கூறும் இஸ்ரேல் ஹமாஸை வேரோடு அழிப்பதே ஒரே நோக்கம் என்றும் கூறி வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் ராணுவ படை வீரர்களை கருப்பு பைகளில்தான் திருப்பி அனுப்புவோம் என்று ஹமாஸ் மிரட்டியுள்ளது. இதற்கிடையே லெபனான் மற்றும் இஸ்ரேல் எல்லைகளுக்கு இடையே தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேல் நாட்டின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள கிரியாச் மோனோ என்ற நகரின் மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். ஒரே நேரத்தில் சுமார் பனிரெண்டு ஏவுகணைகளை ஹமாஸ் ஏவியுள்ளதால் நகரமே தீப்பற்றி எரியத் தொடங்கியது. இருதரப்பும் போர் பதற்றத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்க பிணை கைதிகளாக உள்ள தங்கள் நாட்டு மக்களை மீட்க அந்தந்த நாடுகள் தீவிரம் காட்டி வருகின்றன. குறிப்பாக பிணை கைதிகளில் தாய்லாந்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று பேர் இருப்பதாக கூறப்படும் நிலையில் தாய்லாந்து அரசு அவர்களை விடுவிக்க ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பிணை கைதிகள் எங்கு அடைக்கப்பட்டுள்ளனர் என்று ஆளில்லா விமானங்கள் மூலம் காசா பகுதியில் அமெரிக்கா தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் ராஃபா எல்லை திறக்கப்பட்ட இரண்டாவது நாளில் வடக்கு காசாவில் இருந்து ராஃபா எல்லை வழியாக காயமடைந்த இருபத்தி ஓரு பாலஸ்தீனியர்கள், எழுபத்தி இரண்டு குழந்தைகள், முன்னூற்று நாற்பத்து நான்கு வெளிநாட்டு மக்கள் எகிப்து சென்றுள்ளதாக எகிப்து சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருதரப்பும் ஓய்வின்றி தாக்குதல்களை தொடர்ந்து வரும் நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் சர்வதேச நாடுகளின் முயற்சியும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.